ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Visharad Poorvardh Trichy Sabha February 2025க்கான important and expected கொஷின்ஸாக பார்க்க போகிறோம். Only important and expected. So ஓகேவா? நானும் ஒவ்வொரு வீடியோவில் இது திரும்பி திரும்பி ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருக்கேன். ஓகே, ஃபஸ்ட்டு Visharad Poorvardh நவீன் கத்திய சைனிகா, அதில் வந்து எஸ்ஏஸ் எது எது அப்படின்னா, போலாராம் கா ஜீவ், மேகமான் சே பகவான், கஃபன், குண்டா, வல்லபாச்சாரிய சாரி வல்லபாய் பட்டேல். இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். மேக்ஸிமம் இந்த கஃபன், மேகமான் சே பகவான் இது வந்து எல்லா இதுலேயுமே வந்து மேக்ஸிமம் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அடுத்து நிர்மலாவில் சரித்திர சித்திரனில் ஃபஸ்ட் அண்டு செகண்டு, இதிலும் அதே மாதிரி தான். இந்த தோத்தாராம், நிர்மலா இது ரெண்டும் மேக்ஸிமம் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. அடுத்து டிப்பனியில் உதயபானுலால், பாலச்சந்திர சின்ஹா, ரங்கீலி பாயி, ஜியாராம், கிருஷ்ணா. அடுத்து நவீன் கஹானி கலஷ், அதில் எது எது அப்படின்னு சொல்கிறேன். நாதான் தோஸ்த், அடுத்து கோட்டர் அவர் குட்டீர், உஸ்னே கஹாத்தா, சிக்கா பதல் கயா, புர்ஜே. ஃபஸ்ட்டு அஞ்சுமே இம்பார்ட்டன்ட் தான், ஓகேவா? அடுத்து அதில் வரக்கூடிய டிப்பனியில் அதாவது கேரக்டர்ஸ் வரும் இல்லையா, அதில் கேஷவ், லெஹனா சிங், புத்ததன், ஷாஹ்னி, ஷேரா, பாயி, கூங்கா, சமேலி, இதெல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் தான். நெக்ஸ்ட்டு நவீன் ஹிந்தி வியாக்கரன், இதில் என்னென்ன கொஷின் அப்படின்னு சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் நான் காமிச்சிருக்கிற மாதிரி சூப்பர் thanks மூலியமாகவும் அமௌண்ட் சென்ட் பண்ணி நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணலாம். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இன்னும் மானிட்டைஸ், அதாவது யூடியூப்லேருந்து அமௌண்ட் அப்படின்றதெல்லாம் நான் எதுவும் ஏர்ன் பண்ணதில்லை அப்படின்னு. ஸோ that நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். தயவுசெய்து நல்லா படிங்க. இன்னும் 1 மந்த் தான் ஃபுல்லாக இருக்குது இல்லையா? ஸோ தயவுசெய்து நல்லா படிங்க. அப்புறம் வந்து இது இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் மட்டும்தான், அதை வந்து நான் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஓகே, இப்போ இதில் கொஷின்ஸ் எது எது அப்படின்னா, தேர்டு शब्द किसे कहते हैं, नेक्स्ट प्रयोग की दृष्टि से शब्द, அப்புறம் सर्वनाम किसे कहते हैं, विशेषण किसे कहते हैं, அப்புறம் கிரியா கிசே கஹ்தே ஹை, கர்ம கி திருஷ்டி. அந்த கொஷின் அப்படியே ஃபுல்லாக சொல்லலை, அப்படியே ஸ்டார்டிங் மட்டும் சொல்கிற, டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு லிங்க் கிசே கஹ்தே ஹை, அப்புறம் ஏகவச்சன் சே பகுவச்சன், அப்புறம் நே பிரயோக், வர்த்தமான் கால் கிசே, பவிஷ்யத் கால், வாச்சிய கிசே கஹ்தே ஹை, அப்புறம் சமாஸ், இதெல்லாம் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு ஹிந்தி நிபந்த சன்கலன், இதில் வந்து எது எது அப்படின்னா, ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு ஒன், அதாவது ஃபஸ்ட்டு 6, ஓகேவா? பாரத் கி சிக்ஷா, அப்புறம் சிக்ஷா மே யாத்ரா, அப்புறம் புஸ்தகாலய உபயோகிதா, ஹமாரா பிரிய விஷய, வன் சன்ரக்ஷன், ஜன் ஜாகரன், இதெல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பத்ரிலேக்கன், அதில் எது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறேன், டிக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இதில் வந்து ஃபஸ்ட்லேருந்து இந்த ஃபோர்த்து வரைக்கும் எல்லாமே இம்பார்ட்டண்ட் தான், ஓகேவா? ஃபஸ்ட்டு, அப்புறம் ஹிந்தி புஸ்தக் பிக்ரி, அப்புறம் ராஜ்பால் அண்ட் சன்ஸ், மால் பேச்னே மே தேரி ஹோனே, கிதாப் கர், ஸ்ரீராம், அப்புறம் எஸ் சந்த், சௌத்ரி அண்ட் சன்ஸ், இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட், ஓகேவா? ஸோ தயவுசெய்து நல்லா படிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் பேப்பருக்கான important and expected questions. Third பேப்பருக்கான question answers என்ன அப்படின்றத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அதில் வந்து மேக்ஸிமம் நான் கொஷின் ஆன்சர்ஸ் வந்து கொஷின் வந்து அப்படியே வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதுக்கான ஆன்சர்ஸோட, ஓகேவா? நம்மளுடைய todayisagooddayblogspot.comல அதனுடைய ஆன்சரோட சேர்ந்து கீழே அதுக்கு கீழே ஒவ்வொரு இதுலேயும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஆல் the best. தயவுசெய்து நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. பாய்.